கிருஷ்ணகிரி அருகே எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் பங்கேற்று வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள மூங்கில்புதூர் கிராமத்தில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவில் சிதிலமடைந்த இந்த நிலையில் காணப்பட்டது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த திருக்கோவிலை மூங்கில்புதூர், கும்பலாப்பள்ளி, மலைச்சந்து, குப்பூர் மாரியம்மன் கோவில் கொட்டாய் ஆகிய கிராம மக்கள் ஒன்றிணைந்து பல லட்சம் மதிப்பீட்டில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட இதற்கான மகா கும்பாபிஷேக விழா 3 நாட்கள் நடைபெற்றது. கணபதி பூஜை மற்றும் யாகசாலையுடன் துவங்கிய இந்த நிகழ்வில் தொடர்ந்து 3 நாட்கள் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இதனையடுத்து நேற்று புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு யாகசாலையில் விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. இதன் பின்னர் பூரண அகுதி செலுத்திய பின்பு வேத விற்பனங்களின் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் சாலகோபுரத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவரான ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட வாசன திராவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் செய்யப்பட்டு கற்பூர ஆர்த்தியும் காண்பிக்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமியை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை மூங்கில் புதூர், தும்பலப்பள்ளி, மலைச்சந்து, குப்பூர் மாரியம்மன் கோவில் கொட்டாய் ஊர்கவுண்டர் மற்றும் கிராம மக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.